Hi boss, நான் ஜாக்கி, நான் லக்கி, நான் தான் டக்கிட்டான். எனக்கும் ஒரு பேர் இருக்கு, நான் தான் அழுக்கன். மச்சான், வரிசையில் தான் நமக்கு டீயும் பிஸ்கட்டும் கிடைக்கும். பொறுமை இழக்காத, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண.
நீ சொன்னா சரியா தான் மச்சான் இருக்கும். அதுக்குள்ள ஓனர் பையன் நம்மள அடிக்க வரான்.
அவங்க டம்ளரில் டீ தீர்ந்து போச்சு. கொஞ்சம் பிஸ்கட்டுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் கிடைச்சிருச்சு. எனக்கும் கொஞ்சம் போடுங்க எனக்கு.
ஓனரே பரவாயில்ல மச்சான், ஓனரோட பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுது.
அதனாச்சும் உனக்கு கிடைச்சதேடா, அது கூட எனக்கு கிடைக்கல. இரா, நானும் வரேன்டா.
எனக்கு அது கூட கிடைக்கலடா.
சீக்கிரம் தான் மச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கருவ பேதோட அவுத்து விட்டுருவாங்க. அவன் தானா நம்மள ஒருத்தனை மடிக்கும் போது தான்.
கண்டிப்பாக பொறுமை இழக்காத, நமக்கு வந்து பிஸ்கட் கிடைக்கும். இந்த பாரு, டீ கொஞ்சம் ஊற்றுது பாரு. டீ கொஞ்சம் குடிச்சிட்டா அப்பாடா, கொஞ்சம் பரவாயில்ல. சீக்கிரம் சீக்கிரம் மச்சான், எனக்கு அது கூட கிடைக்கலடா. என்னாச்சும் டீ கொஞ்சம் பிஸ்கட் கிடைச்சது.
நான் போய் சொல்ல, இந்த கருவ பையமார வந்துட்டான், நம்மளெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க. அவன் தான் செல்ல புள்ள.
நம்மளும் பாரு, நம்மள ஓரம் கட்டி நிற்க வச்சுட்டாங்க. டேய், சொன்ன உண்மைதான் மச்சான். இனிமேட்டு கருவேப்பை நான் சொல்லக்கூடாது மச்சான்.
அவன் ஓனர் இல்லாம போது அவனை பிடிச்சது கறி கறி மச்சான் கறிக்கலையே.
நான் அவனை பிடிச்சி கடிக்கணும், ஓனர் அதை பார்க்கணும். எனக்கு சோறு போடாம பட்டி போடணும். அதை பார்த்து நீ என்ஜாய் பண்ணுவேன். நல்லா இருக்கடா உன் கதை. அப்படி சொல்ல வரல மச்சான்.